லைஃப் ஸ்டைல் எங்கள் கடை பக்கத்தில் வந்து இப்போ மழை வரப்போகுது பார்த்தீங்களா, அதனால புது புது லைன்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போன வருஷம் எங்கள் கடை பக்கத்தில் இந்த லைன் செஞ்சு இந்த தூண் போட்டாங்க. கரண்ட் போய் ரெண்டரை மூணு மணி நேரம் ஆகுது. பாருங்கள், இந்த வண்டிலாம் வந்திருக்கு. இந்த இது வந்து இந்த ஒயிட் கலர் இருக்கிறது பார்த்தீங்களா, அது வந்து புது தூண் போட்டு புது லைன் போடுறாங்க. பக்கத்தில் இருக்க துரு பிடிச்சிருக்கு, அது பழைய லைன். இந்த ஜேசிபி இல்லாத காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி முதியோர்லாம் எப்படி வேலை பார்த்துருப்பாங்க. உட்காந்தா எங்கள் கஸ்டமருக்கு பொறுத்துறாதே. லைட் नाही ते बा बाहेर गेले. हां, सकाळी आणून द्यायचं ना. आता ते मार्केट नाही, आता ते मार्केटला गेले, आता येणार ते. चला, मी बोलते त्यांना. வாங்க, மீண்டும் நம்ம நம்ம இடத்துக்கு போய் லைன்மேன்லாம் என்ன செய்கிறாங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன். வருஷத்தில் ஒரு தடவை வந்து புது வயர்மேன் ப பழைய வயர்லாம் கழட்டிட்டு புது வயர் கொண்டு வாங்க. இப்போ மேலே ஒருத்தர் மரம் வெட்டுறதுக்காக ஏறி இருக்காரு. புது தூண் சொல்லுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ், அது போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது போடுறதுக்கு முன்னாடி கீழே ஃபுல்லாக பள்ளம் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. பள்ளம் தோண்டி தான் எடுக்க முடியும். இவர் நடந்து வர்றாருல, இவர் தான் இன்ஜினியர். ஏன்னா இவர் படித்தனால இன்ஜினியரு. மற்றவங்கெல்லாம் என்ன மாதிரி படிக்காதவங்கெல்லாம் ஹெல்ப்பராக இருக்காங்க. நானும் படிச்சிருந்தா இன்றைக்கி நான் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் டைப் அடிச்சுட்டு உட்காந்துருப்பேன். ஒரு மனுஷனுக்கு படிப்பு எவ்வளோ முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜேசிபி வண்டி பாருங்கள், எத்தனை மாடலில் இருக்குது, ஒரு நூற்றுக்கணக்கில் மாடலில் இருக்குது. இந்த வண்டி எவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மணி மூணாவது, எப்படி எங்களுக்கு ஆறு மணி ஆகும் போல் இந்த வேலையை முடிஞ்சு போடுறதுக்கு. எங்கள் கடை முன்னாடி அந்த வயர் தெரியுது பார்த்திங்கன்னா, அந்த இதெல்லாம் புது வயர் போட்டாங்க. இதெல்லாம் பழசு எடுத்துகிட்டு புதுசு போட்டாங்க. எனக்கு என்ன டென்ஷன், ஆறு மணிக்கும் இல்லை இது வேலை, இந்த லை கரண்ட் வந்துடணும், அப்போ தான் எங்களை வேலை பார்க்க முடியும். கஸ்டமர்லாம் வந்துட்டு வந்துட்டு போவாங்க, எங்களுக்கும் நஷ்டமாயிரும். இந்த இன்ஜினியர் வந்து சொல்கிறாரு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு, மற்றவங்க வேலை செய்கிறாங்க. படித்தவங்க இன்ஜினியரு, படிக்காதவங்க ஹெல்ப்பராக இருக்கும் இன்றைக்கி வாழ்க்கையில். இப்படி போட்டுக்கிட்டு அப்படியே ஹைவே வரைக்கும் போயிடுவாங்க போல். இல்லாட்டி காலையிலேருந்து வானம் கொஞ்சம் மூடாக்காவே இருக்குது. மணி மூணு தான் ஆகுது. ஆனால் கிளைமேட் நல்லா இருக்கு. ஆனால் சூடு அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரம் பயங்கரமாக சூடு அடிக்கி. அதனால் நான் வந்து புழுங்கி நார வேண்டாம்னு சொல்லி க இங்கே வந்து உட்காந்துட்டேன் காற்றோட்டமாக. இப்போ பாருங்கள், இந்த ரொம்ப இப்போ மரத்தை பாருங்கள், அந்த மரத்துக்கு கீழே போய் உட்காந்துருக்கேன். இந்த மரத்து காற்று வந்து ரொம்ப நல்லா அப்படியே சுகமான மிதமான காற்றா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் பிடிக்குதா, எப்படி பிடிக்குதா இல்லையா? லைக்லாம் பண்ணுறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபைவ் கே ஆனவுடனே ஒரு கேக் கட் பண்ண நினச்சேன். ஆனால் நான் கொஞ்சம் ஒரு மன நிலைமை இல்லாத ஒரு சாரி மென்டல் டிஸ்டர்ப் மாதிரி இருக்கேன். கொஞ்சம் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கேன். அதனால வந்து இப்போ கேக் கட் பண்ண வேண்டாம்னு என் மனசுக்கு வந்து பட்டுச்சு. நான் செய்யல ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, thank you thank you. நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இப்போது ஐயாயிரம் குடும்பம் இருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், ஐயாயிரத்தி பதினேழு சப்ஸ்கிரைப் இருக்குது. எனக்கு இத்தனை குடும்பம் இத்தனை உறவு இருக்கும் போது நான் ஒரு அனாதை நாய் மாதிரி கிடந்துருவோன்னு நினச்சேன். எனக்கு இத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக thank you thank you. நீங்களாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வண்டி ஜேசிபி வண்டி பாருங்கள். அந்த ஜேசிபி வண்டி மரத்தையும் உடச்சிக்கிட்டு இருக்கு. அந்த வண்டி நிற்கிது, இவ்வளோ அதுக்குள்ளே டிராஃபிக் ஆகிட்டு பாருங்கள்.
அழகாக அந்த யானை தும்பி கை வச்சு இப்படி இழுக்கும். அந்த மாதிரி அவ்வளோ பெரிய மரத்தை, பதாம் மரம், அவ்வளோ பெரிய மரத்தை ஒரு ஒரு கையால் இழுத்து உடச்சிட்டு பாருங்க. ஒரு ஒரு மிஷினாக வருது, வர்றது நல்லது தான். ஆனால் மனுஷங்களுக்கு நிறைய வேலை இல்லாமல் போகுது. இந்த புது தூண் நட்டிட்டாங்க, இப்போ சிமெண்ட்டு சாந்தெல்லாம் குழச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் மொபைலில் என்னென்னா ரொம்ப தூரத்தில் உள்ளது கேட்சப்பர் பண்ண முடியாது, கேட்ச் பண்ண முடியறதில்ல. அதுக்கு மேலே போகிறதுல நாலு தான் கடைசி ஃபைனல் என் மொபைலில். இப்போ வண்டி பாருங்கள், அந்த மரத்தை அப்படியே இழுத்து பின்னாடி போய்கிட்டே இருக்குது. மேலே ஒருத்தர் இருக்கார், தெரியுதுங்களா? அவர் பாவம், அவர் உயிரை பணையம் வச்சு நிற்கார் ஃப்ரெண்ட்ஸ். யார் பெற்ற பிள்ளைய கடவுள், அவர் ஒரு சேஃப்டி இல்லாமல் நிற்கார். அதுதான் பயமாக இருக்குது. எந்த பெல்ட்டும் போடலை, எந்த சேஃப்டியும் போடாமல் அசலாட்டம் ஏறிட்டார். அவங்க வேலையே அதுவுமே இருந்தாலும் நமக்கு ஒரு பாவம் கஷ்டம். கீழே வந்தால் கண்டிப்பாக எதனா அடிபட்டுருமோன்னு பயமாக இருக்குது. யார் பெற்ற பிள்ளைய கடவுளை காப்பாற்றணும் இவரை. அவர் உட மேலேருந்து இந்த ம ஜெசிபி இப்படி இழுத்து விட்ட உடனே அவன் மேலேருந்து ஒரு அருவா மாதிரி வச்சு உடச்சி உடச்சி தட்டி தட்டி விடுறாரு. மேலே பின்ன வந்து இந்த புது லைன் மேலே தான் நிற்கார் அவர். புது சு தூண் செட் பண்ண போகிறாங்க பார்த்தீங்களா, அது மேலே தான் நிற்காரு. எங்களுக்கு போன வருஷம் தான் புது ரோடு போட்டாங்க. அது மேலே பள்ளம் மேடுமா நொத்தும் கொத்தலமாக இருந்தது. மேலே இருக்கிற பயம் இல்லாமல் அசலாட்டம் ஒரு கம்பி மாதிரி இருக்குது. அது மேலே உட்காந்துக்கிட்டு புது கனெக்ஷன் வந்து லைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேரிங் பண்ணுங்கள். எனக்கு வீடியோ எடுத்து கண்டென்ட்டே ப்ளாகே கிடைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் என்னோடய பிரச்சனை. நான் ஒத்தால நின்று சமையல் பண்ணிட்டா, வீடியோ எடுக்கட்டா, எனக்கு என்ன செய்யணும்னு தெரிய மாட்டேங்குது. அதை தான் கையில் கிடைக்கிறத எடுத்து சும்மா போட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன் மக்களுக்கு. நான் நினைக்கிறேன் எப்படியும் சாயங்காலம் ஆறு மணி ஆயிரும் போல் கரண்டு வர்றதுக்கு. ஆறு மணிக்குள்ளே வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய ஜாமான் வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா கஸ்டமர் வந்து லைட்டு இருக்கா கரண்ட் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க, ஏன் செய்யலைன்னு சண்டைக்கு நிற்பாங்க. நான் நினைக்கிறேன் மேலே இருக்கவர் ஏறிட்டார், இப்போ கீழே எப்படி இறங்குவார்னு அது யோசனையாக இருக்குது எனக்கு. இந்த வேலை நடக்குன்னு எங்கள் கடை பக்கத்தில் பூரா ஊர், எங்கள் கடைக்கு அந்த பக்கம் ஏழு ஊர் இருக்குது. அந்த ஏழு ஊர் லைட்டையும் கட் பண்ணிட்டாங்க கரண்டை. நம்ம ஊரில் எப்படி கரண்டு கரண்டுன்னு சொல்லுவோம், இங்கே லைட் லைட்டுன்னு சொல்கிறாங்க எல்லோரும். அது போய் பழகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா அவர் எப்படி இறங்கிட்டார் பார்த்தீங்களா? சரு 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 சருன்னு இறங்கிட்டார். இவரெல்லாம் கொண்டு ஊரில் கொண்டு பனை மரமும் தேங்காய் மரமும் வெட்ட விட்டா சூப்பராக வேலை பார்ப்பார். அந்த கம்பியில் வந்து புது தூணு, அதில் கிரிப்பே இல்லைன்னா சூப்பராக இறங்கிட்டார் அவர். இன்னொருத்தர் பாருங்க, அவ்வளோ அசலாட்ட நிற்கார் பாருங்க வண்டிக்கு மேலே. அவர் இங்கே கனெக்ஷன் கொடுத்துட்டார். அவர் இந்த பக்கத்தில் ஏறி நின்று இலை எதுவும் தட்டக்கூடாதுன்னு அந்த நேரத்தில் க கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் ஜேசிபி எல்லாம் பார்த்தது போதும். இப்போ என்ன கொஞ்சம் பாருங்கள். நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். என் வீடியோக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும் சரிங்களா? ஆமாம், சப்போர்ட் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களை நம்பி நான் இருக்கேன். ஐயாயிரம் குடும்பம் ஆனால் போதாது. ஐயாயிரம் வந்தால் அஞ்சு லட்சமாக ஆகணும், அஞ்சு லட்சம் அஞ்சு மில்லியன் ஆகணும் சரிங்களா? நம்ம குடும்பம் பெருக்கிக்கிட்டே போகணும் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக பத்திரமா இருங்க. Tata, bye bye, see you.
குட்டி பாப்பாவுக்கு தூக்கம் வரல, உங்கள் அப்பா கூட வந்து உட்காந்துருக்கு.